அண்ணே உங்கள் பேருண்ணே?
செல்லப்பா, முதல்ல நீங்கள் வீடியோ எடுங்க, அப்புறம்
வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு தான் கேட்குறேன்.
போய்
நல்லா தெளிவாக தான் இருக்குது. இந்தா போ போவேணாங்குது பாருங்க.
வீடுன்னா போயிடும்.
பாய், அந்த கம்பு எடுத்து வந்து மண்டையை உள்ளே தள்ளி விடுங்க பாய். இன்னொரு கம்பு இருக்குல்ல, அதான் அங்கே இருக்க கம்பு எடுத்துருவாங்கடா தம்பிலா.
அந்த கம்பி எடுத்துருவாங்கண்ணே, அந்த கம்பி எடுத்துருவாங்க.
டேய் அந்த கம்பி எடுத்துருவாங்கடா. அந்த அந்த கம்பி இல்லை, இன்னொரு கம்பி வச்சிருக்காருல
லைட் அங்கே அடிங்க.
போதும் போதும், இந்த கம்பி போதும்.
அவரு,
ஆஹா, அது வேணாம், கம்பியை கொண்டு வாங்க.
கம்பியை கொண்டு வாங்க.
லைட் அங்கே அடிங்கண்ணே.
அதில் அந்த ஒரு இது மாதிரி இருக்கும். நிப்பாடுங்கப்பா, வண்டியை நிப்பாடுங்கப்பா.
வரட்டும் வரட்டும், நிப்பாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அங்கிட்டு போய்
நிப்பாட்டிலாம் அவங்க வீட்டுக்கு கொடுத்து விடுப்போம், கொடுத்து அனுப்புவோம்.
இருங்க இருங்க. சரியா?
கோவம் வருது அதுக்கு அதுக்கு கோவத்துக்கு யாராவது சிக்குனீங்கனால இருக்கு.
இந்த வீடுனா போயிடும்.
இந்தா கடிக்குது பாருங்க. அது பிடிச்சி ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுண்ணே.
ஒரு ஆள் அப்புறம் நிப்பாட்டுவோம். வந்து
அண்ணே கம்பியை கொடுங்கண்ணே, நீங்கள் அதை பிடிச்சிக்கண்ணே, எல்லாம் நான் உள்ளே தள்ளி விட்றேன்.
அவசரப்படாதே, ரொம்ப மோசமான பாம்புண்ணே. மற்ற பாம்புனா உள்ளே போகும், போய் தொலைங்க.
ஒரு அடி அடிங்கண்ணே, உள்ளே போதானே அப்போ லைட்டாக ஒரு தட்டு தட்டுங்க மண்டையில்.
தட்டக்கூடாது.
வீடியோ வேறு எடுத்துக்கிட்டா பாம்பு அடிச்சு
இந்தா போயிடுச்சுப்பா ஒரு வழியா.
தம்பி.
ஏய் ஏய்.